ஒரு திருநெல்வேலினால சென்னையிலயோ அல்லது மும்பையிலயோ அல்லது கல்கத்தாலேயோ திருநெல்வேலினா பாண்டிய மாதிரி தான் மாறுன்னு ஒரு இமேஜ் இருக்கு. அந்த இமேஜை உடைக்கணும். திருநெல்வேலி என்பது தேவேந்திர குல வேளாளர்களுடைய கோட்டை.
பேசப்பட்டது.
நீங்க பஞ்சாயத்து போர்டுல கூட உங்களால தீர்மானம் நிறைவேற்ற முடியாது. உங்க ஊர் பஞ்சாயத்து
கிடையாது.
கேக்குறாங்க, கல்வெட்டு கேக்குறாங்க, கல்வெட்டு, செப்பு பட்டயங்கள் அது மாதிரி கேக்குறாங்க. இதெல்லாம் யார் வேணாலும் எழுதிக்கலாமே. பல்லு இலக்கியங்கள் எழுதிக்கலாம், இலக்கியங்கள் யார் வேண்டுமானாலும்.
அப்ப இதெல்லாம் வரலாறு இல்ல. கல்லை தூக்கி தான் தலையில.
நான் வந்து குறவனா இருந்துதான் வந்தேன். அதற்கு முன்னாடி தாய்வழி சமூகம், வேட்டை சமூகம், அம்மனமா அலைஞ்சிருப்பேன்.
வந்து ஒரு நான் வந்து ஒரு ராஜ்புட் சமூகத்தை சேர்ந்தவன் சொல்லி இன்னைக்கு நான் ஒரு புத்தகத்தை எழுதி வச்சுட்டு யூனிவர்சிட்டியில கொடுத்துட்டு நாளைக்கு நான் கிளம்பிட்டேன்னா 200 வருஷத்துக்கு அப்புறம் வந்தா நான் வந்து ராஜஸ்தானை சேர்ந்த ராஜ்புட் சமூகங்கிறத ஏத்துக்கிறோமா மக்கள்?
பறையர் சுடுகாடு, பள்ளர் சுடுகாடு, வேளாண் சுடுகாடு அப்படின்னு பாண்டியர் காலத்துல இருந்ததாக தொழில் அறிஞர் சாந்தலிங்கம் பதிவு பண்றார். அப்படி இருக்கும்போது இப்ப சாதி ரீதியாகவே சுடுகாடையே பிரிச்சு வச்சதவன் பாண்டியன் சொல்றான்.
இந்த தூண்டி விடக்கூடியதே மறவர், ஆப்பநாடு மறவர் சங்கம். நீ தூண்டி விட்டியா? நீ அந்த சங்கத்துக்கார தூண்டி விட்டியா நீ?